2013.
2013 உங்களுக்கு கடிதங்கள், அதாவது வந்து எங்கே இருந்து?
வேறொரு ஆள் மூலமாக எடுத்து அவர் கடிதம் அவர் கட்சியில் இருந்த எங்களை சொந்த மச்சான் ஒரு ஆள் இருக்கிறார்.
கட்சியில பேசி
இந்தியாவில் தான் எங்களோட ஃபேமிலி இருக்கு மச்சான்.
உங்களுடைய ஃபேமிலி இருக்கு. ஆமாம்.
அப்போ அவங்கள வச்சு எடுத்து
அந்த அந்த அடுத்து நீங்கள் என்னன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து அந்த சரிந்தானே கொஞ்சம் நாம் தமிழர் சீமான் பற்றி கொஞ்சம் இந்தியாவிலும் சரி எல்லாத்தையும் சரி கொஞ்சம் தரக்குறைவாக கதைப்பினம்.
கொடுத்து தான் நான் விசா எடுத்தேன்.
இப்படியான உங்களுடைய அந்த கடிதத்தினால்தான் உங்களுக்கு விசா வழங்கப்பட்டது.
இந்த தரைக்குறவாக கதைக்கிற அந்த தத்துரியலுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, சீமான் அண்ணன்றது வந்து முதல் வேணுமெண்டா அவர் வந்து ஒரு குன்றா இருந்திருக்கலாம்.
ஆமாம்.
இப்போ வந்து அவர் இமயமலை இமயமலை என்று சொல்கிறேன்.
இமயமாயிட்டு
எங்களுக்கு இளையராஜா, இந்த ஏஆர் ரஹ்மான் அவரெல்லாம் என்ன மாதிரியோ மாதிரி எங்களோட தமிழ் ஈழத்துக்கு எங்களோட தலைவர் எப்படியோ அதே மாதிரி தான் இது சீமான்.
அதே ஓகே.
சீமானனும் அப்படித்தான். அவர் ஒரு எங்களை தமிழ் ஈழத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய தமிழருக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம்.
பொக்கிஷம்.
அவருடைய அறிவுக்கு யாரும் இல்லை உலகம்.
ஓகே. அதாவது உங்களுக்கு வந்து அவர் கொடுத்த கடிதத்தால் நீங்கள் வந்து பிரான்ஸில் இன்னைக்கு வந்து விசா எடுத்து உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கிறீங்க. ஓகே. அப்போ நீங்கள் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் நன்றி சொல்றீங்க.
இந்த
சீமான் என்ன சொன்ன விஷயத்தையும் உண்மை என்று நீங்க உறுதிப்படுத்திக் கொள்றீங்க ஆமா.
சொல்றாங்களே. இந்த நாயல் எல்லாம் வந்து 90ஆம் ஆண்டு எங்களோட வீட்டுக்கு வந்திருந்தா இந்தியாவிலேயே நாங்கள் ஆமரைச்சி வீட்டில் சாப்பிட்ட நாங்கள் அந்த நாயலுக்கு நான் சொல்றேன்.
அதான் 90ஆம் ஆண்டுல
இந்தியாவில் எங்கள் அப்பா ஆமரைச்சி போட்ட ஆமை போட்ட நாங்கள் அப்போ சாப்பிட்டோம். அப்போ ஆமரைச்சி எல்லாம் சாப்பிட்டு நாங்கள். இலங்கை தமிழுக்கு வந்து ஆமரைச்சி சாப்பிட்றன்றது நார்மல்.
நார்மல். ஆமாம். வலப்பாடு கிராஞ்சி, வலப்பாடு கிராஞ்சியில் வேறவில் எல்லாம் வந்து பிரதான உணவு வந்து
அது வந்து நாயலுக்கு தெரியாது. உண்மையான உணவை சாப்பிட மாட்டாங்க.
உண்மையான மாட்டாங்க.
உணவை சாப்பிட பிராய்லர் கோழியெல்லாம் சாப்பிடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த பிராய்லர் கோழி சாப்பிட்ற நாயலுக்கு இயற்கையான இதுகளை சாப்பிட்றது வந்து இவ்வளோ சத்துன்றது தெரியாது.
இது தெரியாது. தெரியாது கட்டாயம்.
ஓகே.
ஓகே, நல்ல ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கீங்க.